முத்து கடல் பறித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மகிழ்ந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்தோடிய தமிழ்த்தாயின் தலைமகள். கூத்தன் இருந்தான், குரலரசன் இங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய கம்பன் இருந்தான், வயதான தமிழ்பாட்டி ஔவையும் இருந்தால், புளிச்சோட நாடறிந்த புகழேந்தி இங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை உன்குரு சாத்தான் உன் சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் என காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவல் நான் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி எத்தனை பேர் எத்தனை பேர், அத்தனை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பில்லா பாடலெனும் யார் தரும் கவிதை எனும் மா பலா போல் மடியிலே வாங்கி காப்பில்லா தமிழ நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மூப்பில்லா தமிழே முத்தமிழே உனக்கு கோடி வணக்கம். தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் ஓடி ஓடி உழைப்பவர்களில் முதன்மையாளர்களாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைவாதிகள் அத்தனை பேருக்கும் இந்த இளையவளின் கால் பணிந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அன்பிற்கினிய அப்பா, வாஞ்சையோடு தளபதி என்று அழைக்கக்கூடிய நம் மண்ணின் முதலமைச்சர் அவ்வப்போது மேடைகள் பேசும்போதெல்லாம் சொல்லுவார், அமைச்சர் சேகர் பாபு கிடையாது, அவர் செயல் பாபு என்று சொல்வார். அப்பாவின் வழியில் இருக்கிற மகள் என்பதால் நானும் இந்த ஐயாவை அப்பாவை பார்த்து சொல்கின்றேன், செயல் வீரராக என்ன செய்ய முடியும் என்பவர்களுக்கு எத்தனை நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் திரும்புகிற திசையெல்லாம் நம்முடைய முதல்வருக்காக இன்னைக்கு இந்த விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், தூங்காமல் உயராமல் ஓடிக்கொண்டே விழா நடத்தக்கூடிய ஒரே அமைச்சர் பெருமகனார் அன்பிற்கினி ஐயா சேகர் பாபு அவர்களுடைய கால் பணிந்து நன்றிகளோடு வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொள்கிறேன். என்ன ஒரு பெருந்தன்மை பாருங்க, காலெல்லாம் தொட வேண்டாமா, நம்மளாம் தமிழுக்காக நிற்க வேண்டிய கூட்டம்னு. நம்முடைய முதல்வர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிப்பை வந்த பிறகு மக்கள் எல்லோரும் நாங்கள் பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம் என்று கூக்குரல் கொடுத்ததை போல, பள்ளி வகுப்பறையும் தாயின் கருவறையும் மகிழ்வடைந்ததை போல இன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்க கோயிலின் கருவறைகள் அத்தனை உள்ள சாமிகளும் கையெடுத்து கும்பிடுகிறது. இத்தனை நாட்களாக மூடப்பட்ட அத்தனை கோவில்களையும் திறந்து எத்தனை கோவில்களின் குடமுழுக்கை தன்னுடைய பதவி காலத்தில் செய்திருக்கிறார் அமைச்சர் அவர்கள். மனிதநேய பண்பாளர், மனிதநேய மிக்கவர் தமிழக முதல்வர் குறித்து உங்கள் முன்னாடி பேச போறேன். தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் வந்துவிட்டார்கள், எத்தனையோ தலைவர்கள் இன்னும் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு எங்கள் அப்பா என்று இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர் வகுத்த திட்டங்களும் சட்டங்களும்.
எத்தனை ஏளனங்கள், எத்தனை விமர்சனங்கள், எத்தனை கேள்வி கணைகள், எதற்கும் அஞ்சாது எது நேரிலும் இடப்பட மாட்டோம் என்று வீறு நடை போட்டு சட்டங்களையும் திட்டங்களையும் இந்த நொடி வரைக்கும் வகுத்து கொண்டிருக்கிறாரே தமிழக முதல்வர் தானே தளபதி திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். வேறு என்ன வேண்டும்? அரங்கத்தில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், பெண்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வருவார்கள். சமீப காலமாக செல்கின்ற கூட்டமெல்லாம் பார்க்கிறேன், ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வரிசை வரிசையாக தாரை தாரையாக அமர்ந்து கூட்டங்களை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் எங்கள் ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி இல்லையா? நிறைய திட்டங்கள், முதல்வரின் திட்டங்களை இந்த ஐயா அவர்கள் நடத்திய நிகழ்வு நிறைய நபர்கள் பட்டியலிட்டிருப்பார்கள். ஒரு பெண்ணாக, ஏன்னா ஒரு நாடு சிறந்த நாடா நல்ல நாடா என்பது அந்த நாட்டில் பெண்கள் எப்படி மதிக்கப்படுகிறார்கள் என்பதில் தான் இருக்கிறது. நான் அப்படியே என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். என்னுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாத்தூர் என்கின்ற கிராமத்தில் பிறந்த பெண். எங்க அப்பா என்ன வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பெரிய தொழிலதிபர், இல்லை பெரிய கட்சியில் ஒரு பொறுப்பு, எதுவும் கிடையாது. எங்கள் அப்பா ஆடு மேய்க்கிற வேலையை பார்க்கிறார், என் அம்மா தின கூலி வேலை பார்க்கிறார். இதை ஏன் உங்களிடத்தில் சொல்கிறேன் என்று சொன்னால், ஆடு மேய்ப்பவரின் மகள் மேடை ஏறி பேச முடியுமா, கல்லூரிக்கு செல்ல முடியுமா, இலவசமாக பயணிக்க முடியுமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த கடைகோடி மக்களுக்கெல்லாம் நாங்கள் இருக்கிறோம், உங்கள் பிள்ளையை அனுப்புங்கள் என்று இவர்களை போன்றோர் மேடை போட்டு வரவேற்கிறார்கள் இல்லையா? அந்த உற்சாகம்தான் இந்த பெண் பிள்ளைகளுக்கு தேவை. இலவச பேருந்து, மகளிருக்கு ஏன் இலவச பேருந்து வழங்கினீர்கள், ஆண்களுக்கும் கொடுக்க வேண்டியதுதானே என்று பல கிண்டல்களும் கேலிகளும் வந்தது. இலவச பேருந்து என்று சாதாரணமாக கடப்பவர்களே, சாதாரணமாக நினைப்பவர்களே, எங்க ஊர் மாத்தூர்லேருந்து புதுக்கோட்டைக்கு போறதுக்கு 10 ரூபா, வர்றதுக்கு 10 ரூபா, 20 ரூபா. ஒரு நாளைக்கு 20 ரூபாய் என்றால் ஒரு மாதத்திற்கு 600 ரூபாய். ஒரு மாதத்திற்கு 600 ரூபாய் என்றால் ஒரு வருடத்திற்கு 7300 ரூபாய். 10 ஆண்டுகளுக்கு 73,000 ரூபாய் ஒரு பெண்ணால் சேமிக்க முடிகிறது என்று சொன்னால் அது எப்படி இலவச பேருந்து தானே என்று உங்களால் பேச முடியும்? எத்தனை பிள்ளைகள் இந்த திராவிட மாடல் என்ற வார்த்தையில் உங்கள் எல்லோருக்கும் உறுத்துகிறதே. திராவிட மாடல் என்ன செய்தது? ஏன் இந்த தலைவருக்கு இத்தனை பேர் விழாக்கள் கொண்டாட வேண்டும் என்று கேட்டால் நான் சொல்கின்றேன், கடைகோடி ஒரு கிராமத்திலிருந்து வந்த பெண்ணால் உங்கள் முன்னால் கர்வத்தோடு சொல்கின்றேன், பல லட்சக்கணக்கான பெண்களின் மனதில் இருக்க வெளிப்பாட்டை சொல்கின்றேன். இன்றைக்கு 10 பாத்திரம் தேய்க்கக்கூடிய அம்மாவின் பிள்ளை இன்னைக்கு பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஒரு அதிகாரியாக பணியாற்றுகிறார் என்று சொன்னால், ஏர் ஓட்டுகின்ற ஒரு உழவனின் மகன் இன்னைக்கு எழில் நீதிபதியாக இருக்கிறார் என்று சொன்னால், கல் உடைப்பவரின் மகன் என்ன செய்ய முடியும்? அவனால் கலெக்டராக முடியும் என்பதை இந்த திராவிட மாடல் அரசு நிரூபித்து காட்டியிருக்கிறது என்று சொன்னால், சொல்லிக்கொண்டே போகலாம். தூய்மை பணியாளர்கள், ஒரு தூய்மை பணியாளரின் பிள்ளை இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் உயர் அதிகாரியாக இருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் கல்லூரிக்கு போக முடியாதா? காலங்காலத்துக்கு முதலாளிகளுக்கு அடிமையாதான் இருக்க முடியுமா? ஏ ராசானை அழுத அந்த அம்மாக்கள் அப்பாக்களின் குரல்கள் இந்த திராவிட மாடல் அரசியலில் எத்தனை பட்டதாரிகளை உருவாக்கி இருக்கிறது என்று தெரியுமா? கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய ஊக்கத்தொகை தெரியுமா? வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பொதுவாக உங்க வீட்டம்மா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? சும்மா இருக்கா என்பது வழக்கம். சும்மா இருக்கிறான்னா என்னங்க, காலையில எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு டீ வச்சு காஃபி வச்சு பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வீட்டுக்கார வேலைக்கு அனுப்பி துணி துவைச்சு சமைச்சு மத்தியானத்துக்கு சமைச்சு சாயங்காலம் வர்ற பிள்ளைகளை பார்த்து மறுபடியும் பிடிச்சதை செஞ்சு கொடுத்து நைட்டு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு 5 மணிக்கு எந்திரிக்கிறவ நைட்டு 12 மணிக்கு உறங்குவாள். அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த சமூகம் கொடுத்த பெயர் என்ன? சும்மா இருக்கிறார் என்கின்ற பெயர். என் தானே தளபதி வந்தார், மாதம் மாதம் பெண்களுக்கு ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் தருவோம் என்று அறிவித்தாரே, அந்த கணம் எங்கள் உழைப்புக்கு மரியாதை கிடைக்கவில்லையே என்று ஏங்கிய பெண் கூட்டத்திற்கெல்லாம் என் அப்பா ஒன்றை சாதித்து விட்டார் என்று என்ன வைத்தாரா இல்லையா? அன்பிற்கினிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்தான் ஒரு முறை சட்டசபையில் சொன்னார். அதை நானும் அப்படியே வழிமொழிந்து இந்த மேடையில் பதிவு செய்கிறேன். புரட்சி கவி பாரதிதாசன் வரிகளை சொல்லுவார். 2 பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு உரிமையாளர் 2 பசுமாடுகளையும் தானே வைத்துக் கொண்டு அந்த பாலையும் வைத்துக் கொண்டால் அது ஜனநாயகம். 2 பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் மாடை நன்னிடம் வைத்துக் கொண்டு இன்னொரு மாட்டை இல்லாத ஒரு ஏழைக்கு கொடுத்து உதவினால் அது சோசலிசம். 2 பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் ஒரு பசுமாடை தான் வைத்துக் கொண்டு இன்னொரு பசுமாடை விற்று ஒரு காளை மாடு வாங்கி இனப்பெருக்கத்தை பெருக்கி ஒரு பால் பண்ணையை உருவாக்கி வேலைக்கு வேலையாட்களை அமர்த்தினால் அது முதலாளித்துவம். 2 பசுமாடுகளை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர் பசுமாடுகளை அரசாங்கத்திடம் கொடுத்து கொண்டு பாலை மட்டும் பெற்றால் அது கம்யூனிசம். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இல்லாதவர்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எங்கு எப்போது எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், வேடி தேடி இல்லந்தோறும் வீடுந்தோறும் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இந்த நொடி வரைக்கும் ஓடி ஓடி உழைக்கிறது என்று சொன்னால் அதுதான் ஸ்டாலினிசம், ஸ்டாலினிசம், ஸ்டாலினிசம். ஏன் அவர் என்ன செய்து விட்டார்? சமீபத்தில் கூட என்னமோ அறிக்கை வரப்போகிறது என்று நிதிநிலை அறிக்கை பார்த்து வண்ணாந்து பார்த்து குறை சொல்வதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருந்தது. நாங்கள் தமிழை தாங்கி பிடித்த கூட்டம். தமிழ் தாயின் தலைமகனாக இந்த நொடி வரைக்கும் எல்லார் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர்கள் வார்ப்புகள் என்பதை ரூ என்கின்ற ஒற்றை வார்த்தையில் நடுங்க வைத்தார் என்று சொன்னார்.
இன்று புரியாத மொழிகளில் கோவிலில் அர்ச்சனை செய்தவர்களெல்லாம் கிடையாது. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகலாம் என்கின்ற சமத்துவம், தமிழில் அர்ச்சனை என்கின்ற உயர்ந்து பிடித்த கொள்கை, எந்த பாகுபாடும் கிடையாதுங்க. நீ பெரியவன், நான் சின்னவன், அவன் பணம் வச்சிருக்கான், பணம் வச்சு எதுவும் கிடையாது. திறமை இருந்தால் நீங்கள் முன்னேறலாம் என்பதற்கு இந்த திராவிட மாடல் அரசு மிகப்பெரிய சான்று. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? பொன் துகில் அணிவிப்பதை புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் பொன்னாடை அணிவிப்பதை தவிர்த்து விட்டு அன்பளிப்பாக புத்தகங்களை கொடுங்கள் என்று அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர் இந்த முதலமைச்சர். தனக்கு அன்பளிப்பாக வந்த 2 லட்சம் புத்தகங்களை நூலகத்திற்கு அன்பளிப்பாக கொடுத்தவர் இந்த முதலமைச்சர். சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நூலகத்தை உலகம் போற்றக்கூடிய பெரிய நூலகமாக அறிவித்தார். மதுரையில் கலைஞர் நூலகம் என்கின்ற ஒரு பெரிய நூலகத்தை அமைத்திருக்கிறார். இந்த நாட்டில் பணமோ பொருளோ உங்களை உயர்த்தாது, கல்வியும் அறிவும் தான் உங்களை உயர்த்தும் என்பதற்கு தலைவர் அவர்களின் நூலக அமைப்பு ஒரு சான்று. உறவுகளே, திட்டங்கள் நிறைய திட்டுபவர்களுக்கு வாய்ஸ் கூசாமல் பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். படிப்பு எவ்வளவு பெரிய சக்தி தெரியுமா? அதை விட மழலை மொழி அதை விட சிறந்தது. குழந்தைகளுக்காக இலவச அறுவை சிகிச்சை எத்தனை குழந்தைகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் மூலமாக திட்டத்தின் மூலமாக உயிர் பிழைத்திருக்கிறார்கள் தெரியுமா? அவ்வளவே நலம் காக்கும் 48 என்கின்ற திட்டம். ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா அடுத்த 48 மணி நேரத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்தீர்கள் என்றால் முழு செலவையும் தன்னுடைய அரசாங்கம் சேர்க்கிறது என்கின்ற ஒரு திட்டம் வந்திருக்கிறது. புதுமை பெண் திட்டம் என்கின்ற ஒரு திட்டம். நீங்க பாரதி வந்து நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நடிகள் திமிர்ந்த ஞான செருக்கு, இதுதான் பாரதி கண்ட புதுமை பெண்ணும் பாரதி எழுதி வச்சுட்டு போயிட்டான். வார்த்தையால் இருந்த வரிகளை பெரியார் களத்தில் இறங்கி போராடி என்ன செய்ய வேண்டும் நினைத்தார் அந்த கொள்கையை, பேரறிஞர் அண்ணா நெஞ்சில் எந்த கொள்கையை ஏந்தி தன் வாழ்நாள் முழுவதும் துடித்துக் கொண்டார் அந்த கொள்கையை, முத்தமிழறிஞர் கலைஞர் தினம்தோறும் உச்சரிக்கின்ற அந்த பெண்மையை, நீங்கள் விதவை என்று சொல்லாதீர்கள், கைம்பெண் என்று சொல்லுங்கள், அதிலாவது 2 பொட்டு வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அறிவித்தார். அதே இன்றைக்கு அவர் வழியில் வந்த என் அப்பா முதல்வர் அவர்களும் சொல்கிறார், மறுமணத்திற்காக கைம்பெண் மறுமணத்திற்கென்று நலத்திட்டங்களை கொடுக்கிறார். ஒரு முறை முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு போட்டிக்கு நடுவராக அழைத்திருக்கிறார்கள், சிறப்புரை ஆற்ற வேண்டும், கால்பந்து போட்டி. அப்போ கால்பந்து போட்டியில் 2 அணியும் ஒரே மாதிரியான புள்ளிகளை பெற்று விட்டார்கள். இதற்கு பின்னால் பரிசுகளை கொடுத்து விட்டு நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள் ஒரு வாழ்த்துரை வழங்க வேண்டும். அப்போ அந்த போட்டி நடத்தக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்கிறார்கள், நாணயம் போட்டு பார்க்கலாமா என்று. டாஸ் போட்டு பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு பார்க்கலான்னு. கலைஞர் ஐயா கொஞ்சம் சிரித்து கொண்டு சரி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். அப்போ ஒரு அணி யாராவது தலை கேட்க வேண்டும், இன்னொரு அணி பூ கேட்க வேண்டும், அப்படி கேட்கிறார்கள். அந்த நாணயம் சுழற்றி போடும்போது பூ கேட்ட அந்த அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. என்னுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர், எத்தனை தலைவர்கள் வந்தாலும் தமிழையும் தமிழ் மொழியையும் ஒருத்தரால் வீழ்த்தவே முடியாது என்று சொன்னால் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒரு சான்று என்பதற்கு.